யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கம் யாழ் மறை மாவட்டம் மற்றும் யாழ் மாகாண அமலமரி தியாகிகள் இணைந்து முன்னெடுத்த நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசரின் பிறப்பின் முப்பொன் விழா ஆண்டு அங்குரார்ப்பண நிகழ்வு 13ஆம் தேதி கடந்த வியாழக்கிழமை அச்சுவேலியில் நடைபெற்றது. தமிழ்ச்சங்க இணைத் தலைவர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை பண்பாட்டு பேரணியும் தொடர்ந்து புனித திரேசா கல்லூரி மண்டபத்தில் அரங்க நிகழ்வுகளும் இடம்பெற்றன. கலை பண்பாட்டு பேரணி அச்சுவேலி பேருந்து நிலையத்தில் இருந்து ஆரம்பமாகி அச்சுவேலி புனித திரேசா கல்லூரியை சென்றடைந்தது. இப்பேரணியில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி, ILAVALAI புனித ஹென்றி அரசர் கல்லூரி, யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடம் தேசிய பாடசாலை, ILAVALAI திருக்குடும்ப கன்னியர் மடம், மானிப்பாய் புனித அன்னாள் பாடசாலை, அச்சுவேலி மகாவித்தியாலயம், அச்சுவேலி புனித திரேசாள் மகளிர் கல்லூரி, யாழ் புனித மரியாள் வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளை சேர்ந்த மாணவர்களின் கலாச்சார நடன அளிக்கைகளுடன் நாதஸ்வர இசை மற்றும் குதிரையாட்டம் என்பனவும் இடம்பெற்றன. தொடர்ந்து நடைபெற்ற அரங்க நிகழ்வுகளில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து ஆசியுரை வழங்கியதுடன் யாழ்ப்பாண தமிழ்ச்சங்க பெரும் தலைவரும் யாழ் பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியருமான திரு சண்முகதாஸ் அவர்கள் வாழ்த்துரையையும், தமிழ்ச்சங்க தலைவரும் யாழ் பல்கலைக்கழக பின்பட்ட படிப்புகள் பீட பீடாதிபதியுமான பேராசிரியர் திரு வேல்நம்பி அவர்கள் தொடக்க உரையையும், யாழ் பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியர் அருட்தந்தை பிலேந்திரன் அவர்கள் சிறப்புரையும் வழங்கினர். இந்நிகழ்வுகளில் யாழ்மறை மாவட்ட குறுமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM, சங்க பொதுச் செயலாளர் திரு சந்திர மௌலீசன் லலிசன், தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் பங்கு பெற்றிருந்தனர்.